வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்ம எல்லாரும் கங்கைகொண்ட சோழபுரம் போயிருப்போம். அந்த கங்கைகொண்ட சோழபுரம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே வந்து அதில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா யானை சிற்பம் இளையபெருமாநல்லூர். இது வந்து எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது வந்து தெரியலை. அதான் நம்ம உறவுகளுக்கு இதை காட்டணுன்ட்டு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை பதிவு செய்து இருக்கிறோம். இந்த யானை சிற்பம் வந்து இளையபெருமாநல்லூர், அதாவது அங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அழகர் கோவில்னு இருக்குது. அதுக்கு நேர் எதிரே தான் இந்த யானை சிற்பமானது அமைந்துள்ளது. சுண்ணாம்பு, சுதை மற்றும் செங்கல் கொண்டு கட்டப்பட்ட கிபி 16, 17ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் கால கலைப்பணியுடன் கூடிய இந்த பெரிய யானை சிற்பம் சுமார் 8.50 மீட்டர் உயரம் கொண்டுள்ளது. கழுத்து மற்றும் உடலின் மேற்பகுதிகளில் மணிகள் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளிக்கிறது. கீழே கால்களுக்கு இடையில் இரண்டு புறங்களிலும் தாளம் போடும் நிலையிலுள்ள சிற்பங்கள் உள்ளன. யானையின் அருகில் வீரன் ஒருவன் நிற்பதும் அவனது தலையில் யானை தனது தும்பிக்கையை வைத்திருப்பதாகவும் உள்ளது. காதுகள் விரிந்த நிலையில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கம்பீரமாக காட்சியளிக்கின்ற இந்த யானை சிற்பம் நாமும் நிறைய தடவை கங்கைகொண்ட சோழபுரம் சென்று இருக்கின்றோம். ஆனால் இந்த யானை சிற்பத்தை பற்றி நானும் கண்டதில்லை. நம் நண்பர் ஒருவர் இதை கூறியவுடன் இதை பற்றிய ஒரு வீடியோவை நாம் உறவுகளுக்கு பதிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடும், அறிந்தும் அறியாமல் இருக்கின்ற பல இடங்களை நமது முகநூல் வாயிலாக உறவுகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த காணொலியை பதிவு செய்து இருக்கின்றோம். இந்த யானை சிற்பத்திற்கு போன அனுபவங்கள் இருந்தால் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். மேலும் பார்க்கவே பிரமிப்புடன் இருந்தது இந்த யானை சிற்பம். நீங்களும் ஒரு முறை கங்கைகொண்ட சோழபுரம் சென்றால் அதற்கு அருகாமையில் உள்ள சாலையில்தான் இந்த ஊருக்கு செல்ல வேண்டும். நன்றி.